ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி Bala's Kitchenல மணத்தக்காளி கீரை வச்சு நம்ம ஒரு பருப்பு உசிலி பண்ண போகிறோம். அதுக்கு வந்து நான் இந்த ஸ்பூனால் துவரம்பருப்பு ஏழு ஸ்பூன் எடுத்திருக்கேன், கடலைப்பருப்பு அஞ்சு ஸ்பூன் எடுத்திருக்கேன். பச்சை மிளகா, வரமிளகா உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி, பெருங்காயம், உப்பு எல்லாம் போட்டு நான் இந்த பருப்பில் வச்சுருக்கேன். இந்த பருப்பை ஒரு அரை மணி நேரமாக ஊற வச்சு தண்ணியை வடித்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நாம் இதை முதல்ல நம்ம அரைச்சிக்கலாம். மணத்தக்காளி கீரை கழுவிட்டு கட் பண்ணி உப்பு மஞ்சள் பொடி போட்டு வச்சுருக்கேன். நான் அந்த பருப்புகளை அரைச்சிட்டேன். பாத்திரம் வச்சுருக்கேன், தண்ணி கொதிக்குது. இது வந்து மேல் பாத்திரம். இந்த பாத்திரத்தில் இந்த கீரையை சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டீமர் பாத்திரத்தில் கீழ் பாத்திரத்தில் நான் கீரையை சேர்த்துட்டேன். கீழே தேவையான தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ மேல் பாத்திரத்தில் நம்ம இந்த அரைச்ச விழுதை சேர்த்து வேக வைக்கலாம் ஒரு பத்து நிமிஷம். இது வந்து அட் அ டைமில் கீரையும் வந்துடும், பருப்பும் வந்துடும். இப்போ இந்த லிட்டை மூடி பத்து நிமிஷம் வேக வைக்கலாம். கீழே வந்து கொஞ்சமாக தண்ணி வச்சுக்கணும், இல்லைன்னா உங்களுக்கு மேலே தண்ணி வந்து இதெல்லாம் ரொம்ப குழ குழன்னு ஆகிடும். அதனால் அளவாக தண்ணி வச்சுக்கோங்க. ஒரு அரை டம்ளர் ஒரு டம்ளர் வச்சா போதும். இப்போ நம்ம இதை வேக வச்சு எடுத்துகிட்டு பார்க்கலாம். கீரையும் பருப்பையும் நாம் பொடிச்சு எடுத்துக்கலாம். நல்லா உதுத்து விட்டு எடுத்துக்கலாம். இல்லைன்னா மிக்சி ஜாரில் ஒரு சுற்றி சுற்றி எடுத்துக்கலாம். நான் வாணலியில் ரெண்டு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டு வச்சுருக்கேன். இதில் கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம், கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்கலாம். இப்போ நாம் வேக வச்சுருக்கிற கீரையை சேர்த்துக்கலாம். கீரை வதங்கிடுச்சு. நம்ம கொஞ்சமாக பெருங்காய பொடி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம அந்த பருப்பு வச்சுருக்கோம் இல்லையா, அதை சேர்த்துக்கலாம். நான் பருப்பு சேர்த்துட்டேன். மிக்சியில் பொடிச்சு இந்த மாதிரி நல்லா பொடிஞ்சிரும். இதை மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம். நம்மளோட பருப்பு உசிலி தயாராகிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள்.